السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان في قصصهم عبرة لأولي الألباب. قال النبي صلى الله عليه وسلم: إذا رأيتم الحريق فكبروا فإن التكبير يطفئ، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈரேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வுலக வாழ்வில் நாம் வாழுகிற வாழ்வாக இருந்தாலும், முன்னர் வாழ்ந்த மக்களுடைய வாழ்க்கையாக இருந்தாலும், அவைகளை படிப்பினையாக எடுத்துக்கொண்டு அது போன்ற நிகழ்வுகள், அது போன்ற தீர்வுகள் இறைவனிடமிருந்து நமக்கும் வரும் என்பதை பாடமாக எடுத்துக்கொண்டு வாழ்வதே உசிதமான சிறப்பான வாழ்க்கையின் அடையாளம். அதைத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருக்குர்ஆனில் லகத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துன் லிஉலில் அல்பாப், அவர்களுடைய வரலாறுகளில் சரித்திரங்களில் அறிவுடையவர்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்வார். எந்த விஷயமாக இருந்தாலும் எதிரிக்கு கூட சிரமம் வருகிற போது, கஷ்டப்படுகிற போது அதை பார்த்து, எதிரியின் சிரமத்தை கஷ்டத்தை பார்த்து சிரிக்கிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது. எதிரிக்கு வந்த அதே சோதனை, அதே நிலை நமக்கு வந்தால் என்னாகும் என்று சிந்திக்க தெரிய வேண்டும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வு எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த நேரத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறருடைய சிரமத்தை, பிறருடைய கஷ்டத்தை பார்த்து சிரித்தவர்கள் அல்ல. போர்க்களம், போர்க்களம் என்றால் எதிரி வீழ்த்தப்பட வேண்டும் என்கிற எண்ணம் தான் இருக்கணும். போர்க்களத்தில் மற்ற நேரங்களில் இல்லாதவைகள் எல்லாம் அனுமதிக்கப்படும். பொய் போர்க்களத்தில் அனுமதிக்கப்படும், அவதூறு போர்க்களத்தில் அனுமதிக்கப்படும். மற்ற நேரங்களில் ஹராமாக்கப்படுகிற விஷயங்கள் எல்லாம், தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள் எல்லாம் போர்க்களத்தை எதிரியை வீழ்த்த வேண்டும் என்பது மட்டும்தான் நோக்கமே தவிர வேறு எந்த தடையும் போர்க்களத்தில் கிடையாது. எப்படி வேணாலும் எதிரியை வீழ்த்தலாம். ஆனால் அப்படிப்பட்ட போர்க்களத்திலும் கூட ஒழுக்க முறைகளை கற்றுத்தந்தவர்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெண்கள் தாக்கப்படக்கூடாது, குழந்தைகள் கொல்லப்படக்கூடாது, அவர்களுடைய வீடுகள் மற்றும் விவசாய நிலங்கள் அழிக்கப்படக்கூடாது என்றெல்லாம் கற்றுத்தந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபருடைய யுத்தத்தின் போது யுத்தம் முடிந்து இவர்கள் வெற்றி வாகை சூடி வெற்றியை கொண்டாடுகிற சந்தர்ப்பத்தில் சந்தோஷமாக திரும்புகிற நேரத்தில் ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி முன்னால் வருகிறார்கள். அப்போது எதிர் படையை சார்ந்த தன்னுடைய உறவை இழந்த ஒரு பெண் உறவை இழந்த நிலையில் செத்து போய் கிடக்கிறான். அவனுடைய மகனோ அவளுடைய கணவரோ அவனுடைய உறவுகளோ யாரோ ஒருவர் இறந்து போய் கிடக்கிற தன்னுடைய உறவிடத்தில் கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிற அந்த பெண்ணை மிக லாபகமாக லேசாக கடந்து வருகிறார். அந்த அம்மா கத்திக்கிட்டு இருக்கு. ஒரு பாட்டுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறதுக்கு முன்னாடி வர்றார் பிலால் ரலியல்லாஹு தஆலா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா பிலால், அனஸஅத் மின்க ரஹ்மத்து, அவருடைய உள்ளத்திலிருந்து அன்பு எடுக்கப்பட்டு விட்டதா? மனிதாபிமானம் இல்லையா? ஒரு பெண் கஷ்டத்தோட உட்கார்ந்து இருக்கிறாளே, அவளுக்கு என்ன உதவி வேணும், என்ன செய்யணும், யாரு செத்து போனவன், அவனை அப்புறப்படுத்துவதற்குண்டான வழிகள் என்ன, ஏதாவது கேட்கணும்னு உனக்கு தோணலையா? போர்க்களத்துல கேட்கவா வேணும்? போர் முடிஞ்சு போச்சுதான், எல்லாம் முடிஞ்சு எல்லாம் வெற்றியை கொண்டாடி கிளம்புற நேரம் தான். கிளம்புற நேரத்துல ஒரு எதிரிக்கு இப்படி ஒரு நிலை என்றால் அதை பார்த்து சந்தோஷப்படத்தான் செய்வான். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, போர்க்களத்தில் தான் அந்த சந்தோஷமே தவிர போர் முடிந்த பிறகு மனிதாபிமான அடிப்படையில் நாம எவனை வெட்டினமோ அவனுக்கே கூட உதவி தேவைப்படுகிற போது உதவி செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தை விதைத்தவர்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கடந்த ஏழாம் தேதி அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்ட மிகப்பெரிய தீ விபத்து, காட்டு தீ தொடர்ந்து எரிந்து பத்தாவது நாளாக இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கொஞ்சம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்தி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆதுடைய கூட்டத்தை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறார் அறுபத்தி ஒன்பதாவது சூராவுடைய ஆறு மற்றும் ஏழாவது திருவசனங்களில், வ அம்மா ஆதுன் ஃபஉஹ்லிகு பிரீஹின் சர்சரின் ஆத்தியா சஹரஹா அலைஹிம் சபஅ லயாலின் வ சமானியத ஐயாம். ஆதுடைய கூட்டத்தவர்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த நபிக்கு எதிராக அவர்கள் சதி செய்த போது, நபியை ஏற்றுக்கொள்ளாமல் மாறு செய்த போது, ஒரு கட்டத்தில் அழிக்க முடிவெடுத்த அல்லாஹ் மிக பெரும் பயங்கரமான சூறாவளி காற்றை ஏவினார். அந்த காற்று அவர்களை மட்டுமல்ல, அவர்கள் இருந்த இடங்கள் எல்லாவற்றையும் ஒன்றுமில்லாமல் பொசுக்கியது. சஹரஹா அலைஹிம் சபஅ லயாலின் வ சமானியத ஐயாம்.
அந்த காற்று ஏழு இரவுகள் எட்டு பகல்கள் தொடர்ந்து வீசியது என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். அவர்களுக்கு உண்டான தண்டனையை தொடர்ந்து ஒரு வார காலமாக ஏற்பட்ட அதை ஒரு சமூகமே அழிக்கப்பட்டது, ஒரு சமூகம் ஒன்றுமில்லாமல் போனது என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்வார். அதே போல பத்து நாட்கள் தொடர் தீ விபத்தை அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சல்ஸும் மற்றவைகளும் அனுபவித்து வருகிறது. இதிலே உலகம் ஆச்சரியப்படுகிற விஷயமாக, உலகமே யோசிக்கிற விஷயமாக, இது எப்படி சாத்தியமாகும், எப்படி நடந்தது, எங்கிருந்து உருவாச்சு, எப்படி வந்தது? நீங்கள் அதனுடைய கட்டுரைகள், அதனுடைய விஷயங்களை எல்லாம் படிக்கும் போது பார்த்திருப்பீங்க. ஒரு போருக்காக போகணும்னு முடிவு பண்ணி எப்படி ஒரு போர் படை மிக சரியான நுணுக்கங்களோடு இந்த இடத்துல இத்தனை மணிக்கு தாக்குதல் நடத்தணும், அந்த இடத்துல இத்தனை மணிக்கு தாக்குதல் நடத்தணும், இந்த தாக்குதல் இப்படி இருக்கணும், அந்த தாக்குதல் அப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் பண்ணிட்டு தாக்குதல் நடத்துவாங்கல்ல. கிட்டத்தட்ட இது ஒரு காட்டு தீ, இது இயற்கையாக பற்றியது என்று சொல்லப்பட்டாலும் இரண்டு நாட்களில் ஆறு இடங்களில் ஒரே நேரத்தில் சொல்லி வைத்தது போல தீ பரவ ஆரம்பித்திருக்கிறது. அந்த தீ என்னுடைய காரணம் இதுவரை பத்து நாட்கள் கடந்தும் கூட இதுவரை ஏன் அந்த தீ எங்கிருந்து ஆரம்பித்தது, எப்படி ஆரம்பித்தது என்பது கண்டுபிடிக்க முடியாத விஷயமாக இருக்கிறது. மிகப்பெரிய வல்லரசு, எல்லா நாடுகளுடைய கண்களிலேயும் விரலை விட்டு ஆட்டுகிற அமெரிக்கா, எல்லா விதமான சக்தியும் படைத்த நாடு, எல்லா விதமான பொருளாதார ரீதியாக எல்லா விதமான ஆயுத பலங்கள் ஏந்திய ஒரு நாடு, எல்லாவித வசதி வாய்ப்புகளும் இருக்கிற ஒரு நாடு. ஆனால் அந்த நாட்டினால் பத்து நாட்கள் ஆகியும் கூட தீயை முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ மூஸா அல்-அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கிற சஹாபிக்கு சொல்வார்கள், அலா அதுல்லுக அலா கன்சின் மின் குனூசில் ஜன்னா, சொர்க்கத்து புதையல்களில் ஒரு புதையலை நான் உனக்கு சொல்லித் தரட்டுமா? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ்.
எந்த நன்மையையும் நாம் நினைத்தால் செய்ய முடியாது, எந்த தீங்கையும் நாம் நினைத்தால் தடுத்துக் கொள்ள முடியாது. அதான் அதுக்கு அர்த்தம். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. நல்லதை செய்ய சக்தியும் தீயதிலிருந்து பாதுகாப்பும் அல்லாஹ்வை கொண்டே தவிர இல்லை. அப்படின்னா நாம நினைச்சா நல்லதும் செய்ய முடியாது, நாம நினைச்சா கெடுதிகளில் இருந்து தப்பிக்கவும் முடியாது. நம்மிடத்தில் எவ்வளவு படைபலம் இருந்தாலும் சரி, நாம் எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எத்தனை பாதுகாப்பான இடங்களில் இருந்தாலும் சரி, அல்லாஹ் நடக்கணும்னு நினைச்சிட்டா நடத்தியே தீருவான். அல்லாஹ்வுடைய சக்தியை மீறிய சக்தி எங்கேயும் இல்லை, எப்போதும் இல்லை. மனிதன் எவ்வளவு ஆற்றல் படைத்தவனாக இருந்தாலும் சரி, எத்தனை ஹெலிகாப்டர் இருந்தாலும் சரி, தீயை அணைப்பதற்கு அல்லாஹ் முடிவு பண்ணிட்டா ஹெலிகாப்டரையும் சேர்த்து தீக்குள்ள போடுவானே தவிர அதை அணைக்கிற சக்தி ஹெலிகாப்டருக்கு இருக்காது. அவனுடைய ஆற்றல் மட்டுமே நிலைத்திருக்கும், அவ்வளவுதான். அழகான ஒரு பாடத்தை இந்த நிகழ்வுகள் தரும். ஆரம்பத்தில் சொன்னது போல இந்த நிகழ்வுகளை பார்த்து சந்தோஷப்படுபவர்கள் அல்ல, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எப்படியாவது அந்த தீ விரைவில் அணையட்டும், அந்த மக்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நிம்மதியை தரட்டும் என்கிற ஆசையும் துஆவும் உண்டு. கெட்டவர்களாகவே இருந்தாலும் தீயவர்களாக இருந்தாலும் யா அல்லாஹ் அவர்கள் திருந்தி வாழ வாய்ப்பை கொடு என்று கேட்போமே தவிர அவர்கள் அழிந்து போகட்டும் என்று கேட்பவர்கள் அல்ல. ஆனாலும் நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன என்றால், இவ்வளவு சக்தி படைத்த ஒரு நாட்டால், இவ்வளவு அதிகாரம் படைத்த ஒரு நாட்டினால் ஒரு தீ அணைக்க கூட முடியல என்றால் நாமெல்லாம் ஏமாத்துறோம். நாமெல்லாம் கால்ற தூக்கி விட்டு அலையிறோமே, அடுத்தவங்களை மதிக்காம, பிறர் மேல மதிப்பில்லாம, அடுத்தவங்களை ஏளனமாக பார்க்கிற பார்வை, என்கிட்ட பணம் இருக்கிறது, என்கிட்ட பதவி இருக்கிறது, என்கிட்ட தைரியம் இருக்கு என்கிற இந்த நினைப்பு, இதெல்லாம் எவ்வளவு காலத்துக்கு என்ன ஆகும்? இதுவெல்லாம் நம்மளை காப்பாத்துற சக்தி இருக்கா இதுக்கு? எவ்வளவு பணம் இருந்தாலும் அதை நம்மளை காப்பாத்திடுமா? அல்லாஹ் நினைச்ச ஒரு செகண்ட்ல ஒண்ணும் இல்லாம நடுத்தெருவுல கொண்டு நிப்பாட்டக்கூடிய சக்தி அல்லாஹ்வுக்கு உண்டு. ஒண்ணுமில்லாத ஒருவனை மிகப்பெரிய கோபுரத்தில் கொண்டு அமர்த்தக்கூடிய சக்தியும் அல்லாஹ்வுக்கு உண்டு. அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொர்க்கத்து கஜானாக்களில் ஒன்று என்கிறார்கள். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இது நம்முடைய மனதினுடைய ஆழத்தில் பதிய வேண்டிய வார்த்தை. எந்த நிலையிலும் எந்த சந்தர்ப்பத்திலும் எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு பிறந்ததுனாலுமே ஆம்பளை புள்ள, எல்லாத்தையும் நல்ல செட்டில்டு, நல்லா படிக்க வச்சுட்டேன், அவன் ஒருத்தன் அமெரிக்கால இருக்கான், ஒருத்தன் ஆஸ்திரேலியா இருக்கான், அங்க சம்பாதிக்கிறான், இங்க சம்பாதிக்கிறான், எல்லாம் நல்லா இருக்காங்க, எனக்கு இருக்கிற சொத்தே போனாலும் பிரச்சனை இல்லை, நிம்மதியா போவேன் சொல்ல முடியுமா?
எனக்கு குழந்தைங்களே இல்லை, நாளைக்கு நான் படுத்துட்டா எனக்கு ஏதாவது நோய்வாய் வந்துச்சுன்னா என்ன பாக்குறதுக்கு யார் இருக்கா? என் பொண்டாட்டிக்கு நான் தான் துணை, எனக்கு என் மனைவி தான் துணை அப்படின்னு நான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ரெண்டு பேர்ல ஒருத்தர் மௌத்தா போனா இன்னொருத்தரை பாக்குறதுக்கு இல்லையே, அனாதையா போயிடுவோமே என்று கவலைப்படணுமா? ரெண்டுமே இல்லை. நாலு புள்ள பெற்றவங்க நல்லா வாழ்ந்ததாகவும் சரித்திரம் இல்லை, புள்ளையே இல்லாதவன் கெட்டு போனதாகவும் சரித்திரம் இல்லை. புள்ளையே இல்லாதவர்களுக்கு சாதாரணமா சொல்லுவோமே, சொந்த பைக் வச்சிருந்தா ஒரு பைக்கு, பைக்கே இல்லைன்னா ஊர் பைக் எல்லாம் நம்ம பைக், எப்ப வேணாலும் யார்கிட்ட வேணாலும் பைக் வாங்கி போலாம். சொந்தமா கார் இருந்தா ஒரு கார் தான் ஓட்ட முடியும். காரே இல்லைன்னா யார்கிட்ட இவர்கிட்ட ஒரு தடவை அவர்கிட்ட ஒரு தடவை யார்கிட்ட வேணாலும் காரை வாங்கிட்டு போலாங்கிற மாதிரி நம்ம புள்ளன்னு இருந்தா கூட அவன் அப்படி பாத்துக்குவானான்னு தெரியாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்ம வீட்டில் குடி வந்த ஒருத்தவங்களை மேல நம்ம மேல அவ்வளவு மஹப்பத் உள்ளவங்களா மாத்தி வச்சிருப்பான். நமக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களை, நம்ம எதிர் வீட்டுக்காரங்களை நம்ம மீது அவ்வளவு அன்புள்ளவர்களாக அல்லாஹ் மாத்தி வச்சிருப்பான். நம்ம புள்ள இருந்தா கூட பார்க்க மாட்டான். ஆனா அவர்கள் நம்மளை கடைசி காலம் வர கண்கலங்காம வச்சு பார்ப்பாங்க. எத்தனை குடும்பங்கள் இருக்கு. பிள்ளைகள்லாம் நடுத்தருவுல விட்ட பிறகும் கூட எத்தனை முதியவர்களை, எத்தனை வயதானவர்களை, நடுரோட்டுக்கு வந்தவர்களை காப்பாற்றி பாதுகாக்கிற எத்தனை அமைப்புகள் இருக்கு. மதம் பார்க்காம, ஜாதி பார்க்காம, இனம் பார்க்காம, நிறம் பார்க்காம தொண்டுள்ளமாக எடுத்து செய்கிற எத்தனை தொண்டு அமைப்புகள் இருக்கு. அப்ப எதுவும் இல்லையானால் ஒண்ணுமே கிடைக்காதா? ஒண்ணுமே இல்லாம போயிடுவோமா? இல்ல. அல்லாஹ் நினைச்சா குழந்தைகளே இல்லாதவங்களை சுகமாக சந்தோஷமாகவும் வாழ வைப்பான். அல்லாஹ் நினைச்சா எல்லாம் இருந்தும் நடுத்தருவுக்கும் வர வைப்பான். அதத்தான் இந்த நிகழ்வுகள் நமக்கு பாடமா தரும். லா ஹவுல வலா குவத. நம்முடைய பணம், நம்முடைய பதவி, நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய உறவுகள், நம்முடைய குழந்தைகள், எதை கொண்டும் எதுவும் இல்லை, அல்லாஹ்வை கொண்டு மட்டும்தான். சரி, அதுக்காக எல்லாத்தையும் உதறி விட்டுருந்தோம்னா நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படி செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் அதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறவை பேணுவது எப்படி, பிள்ளைகளை பாதுகாக்க எப்படி, அதெல்லாம் விட்டுறக்கூடாது, எல்லாத்தையும் அரவணைச்சு எல்லாத்துக்கும் நல்லபடி. ஆனா இதுதான் என்ன வாழ வைக்கும் நினைக்க கூடாது. நினப்பு முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் மீது இருக்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்வுகள் நமக்கு உணர்த்தி காட்ட வேண்டும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சொல்லும். ஒன்று, அமெரிக்காவினுடைய அந்த தீ அணைக்கப்பட வேண்டும், அணையட்டும். அதே போல இன்னொன்று, இறையருளால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி தொடங்கிய காசாவின் மீது உண்டான கசா கசாவின் மீது உண்டான போரை இஸ்ரேல் இரு நாடுகளுடைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்வதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. முன்பின் செய்திகள் இருக்கு. இரண்டு நாடுகளும் அறிவித்த பிறகும் கூட அறிவிப்பதற்கு முன்பாக ஒரு தாக்குதல் கடைசியாக நேற்று நடைபெற்றிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமையிலிருந்துதான் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது என்கிற செய்தியும் வருகிறது. ஏதோ நல்லது நடந்தால் சந்தோஷம் என்கிற அளவுக்கு நாம் சந்தோஷப்படுகிறோம். மூன்று விஷயங்கள். கத்தார், எத்தனையோ அரபு நாடுகள் இஸ்லாமிய நாடுகள் மீது போர் தொடுக்கப்பட்ட போதும் பல அரபு நாடுகள் அமைதி காத்த நேரத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஏதோ கொண்டு யாரையோ கொண்டு எப்படியோ உதவுவான்னு சொல்லுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்வார்கள், நீங்க யாரும் நாங்க தான் மார்க்கத்தை தலைக்க வைக்கிறோம், நாங்க தான் தீனு, நாங்க இல்லைன்னா மார்க்கமே இல்லாம போயிடும்னு நினைக்காதீங்க. அல்லாஹ் நினைச்சா அநியாயக்கார அரசனை கொண்டு கூட மார்க்கத்தை காப்பாற்றுவான் என்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அநியாயக்கார அரசன் அவனுக்கு islam னா பிடிக்கவே பிடிக்காது, முஸ்லீம்கள்னா பிடிக்கவே பிடிக்காது, அயோக்கியன், அவ்வளவு மோசமானவன். ஆனா அல்லாஹ் நினைச்சா அந்த அயோக்கியனை வைத்து இஸ்லாமியர்களை காப்பாற்றுவான், இஸ்லாத்தை காப்பாற்றுவான் என்பார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கத்தார் ஒரு முயற்சி செய்கிறது, அமெரிக்கா அதற்கு ஆதரவாக இருக்கிறது. எகிப்தை துணைக்கு அழைத்துக் கொண்டு கத்தார், எகிப்து, அமெரிக்கா இந்த மூணும் சேர்ந்து இஸ்ரேலுக்கும் கசாவுக்கும் பலஸ்தீனுக்கும் மத்தியில் உண்டான பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்குண்டான மறைமுக விஷயங்களை ரகசியமாக ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக இறையருளால் அதில் வெற்றி கிடைக்கும் தருவாயில் இருக்கிறது. வாய்ப்பு இருந்தால் நாளை மறுநாளிலிருந்து இன்ஷா அல்லாஹ் போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரலாம். இது கொஞ்சம் கொஞ்சமாக யாரை கொண்டு அல்லாஹ் காப்பாத்துறான்? கத்தார் அமெரிக்காவினுடைய ஒரு ஒப்புதலோடு. இஸ்ரேலுக்கு மிக்க பக்கபலமாக இருந்தது அமெரிக்கா, தெரியும். அமெரிக்கா எங்கெல்லாம் போய் கால் வச்சதோ அங்கெல்லாம் மக்களை எப்படி அழித்தது தெரியும். எவ்வளவு மோசமாக, எவ்வளவு அயோக்கியத்தனமாக, அநியாயமாக இஸ்லாமியர்கள் மீது, இஸ்லாமிய நாடுகள் மீது நடந்து கொண்டது தெரியும். அதே அமெரிக்காவினுடைய யார் வந்தால் இஸ்லாமியர்கள் ரொம்ப வெறுக்கப்படுவார்கள் என்று நினைத்தோமோ அதே ட்ரம்புடைய ஆட்சி வரப்போகிறது என்கிற நிலையில், மோசமான ஒரு அரசன் என்று சொல்லப்பட்ட நிலையில் இறையருளால் அவனை கொண்டே அவர்கள் மூலமாகவே அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இப்படி ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அல்லாஹ் கையெழுத்திட வைத்திருக்கிறார். மூன்று முக்கிய அம்சங்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில். முதல் விஷயம், நாளை மறுநாளிலிருந்து யாரும் போர் செய்யக்கூடாது. எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்களேன், ஏதோ ஒரு நல்ல செய்தி நமக்கு சொல்ற மாதிரியே இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ்.
அங்கே ஒரு படிப்பினையை கொடுக்கிறான் அமெரிக்காவுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா. அந்த படிப்பினையை உள்வாங்கி அடுத்தவனும் இப்படிதானே கரிவான் என்கிற நினைப்ப அமெரிக்காவுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். அதன் மூலமாக அவன் அடுத்தவனுக்கும் கொஞ்சமாவது நல்லது செய்யலாம்னு நினைக்கிறான். இவைகளுக்கு மத்தியில் நாடு முழுக்க, உலகம் முழுக்க எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் நிறைந்து வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், அந்த பலஸ்தீனிலும் அந்த நாட்டு மக்கள் எத்தனையோ ஈதுகளை இழந்து விட்டார்கள். எத்தனையோ ஈதுகள் அவங்க கொண்டாட முடியாமல் சந்தோஷம் என்றால் எத்தனையோ ரமலான்கள் சந்தோஷமான அமல் இல்லாமல் கழிந்து போனது. ரப்பே, வந்திருக்கிற இந்த ரஜபையாவது எங்களுக்கு பரக்கச் செய் என்று உலகளாவிய அளவில் செய்த துஆவுடைய பிரதிபலிப்பாகவும் இருக்கலாம். ஏதோ ஏதோ ஒரு சின்ன துரும்பு போதும் அல்லாஹ்வுக்கு. நம்மள கேட்கிற யாரோ ஒருத்தருடைய ஒரு இஹ்லாஸான ரெண்டு சொட்டு கண்ணீர் அல்லாஹ்வுக்கு போதும். எப்படிப்பட்ட மாற்றத்தையும் அல்லாஹ் கொண்டு வருவார். யார் செய்த நலவோ, யார் செய்த துஆவோ, யார் செய்த நன்மையோ, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால் சுமார் ஒன்றரை ஆண்டு காலமாக பதினைந்து மாதங்களாக தொடர்ந்து குண்டு சப்தங்களை கேட்டுக்கொண்டே இருந்த பலஸ்தீன் இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஓரிரு தினங்களில் அதிலிருந்து விடுபட போகிறது. ஆறு வார காலங்களுக்குள்ளாக, ஒன்றரை மாதங்களுக்குள்ளாக கசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய படைகள் அத்துணையும் முற்றிலுமாக இஸ்ரேலுக்கு பின்வாங்கி போயிடும். கசால இருக்காது, வாபஸ் வாங்கப்படும். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இஸ்ரேலிய படைகள் ஒட்டுமொத்தமாக கசாவிலிருந்து வெளியேறிய பிறகு பலஸ்தீனில் இருக்கக்கூடிய, கசாவில் இருக்கக்கூடிய இஸ்ராலை இஸ்ரேலை சார்ந்த பிடிபட்டு இருக்கக்கூடிய கைதிகளை கசா விடுவிக்கும். அதே போல இஸ்ரேலில் பிணை கைதிகளாக இருக்கக்கூடிய மக்களையும் வீரர்களையும் இஸ்ரேல் விடுவிக்கும். இவை மூன்றும் நடந்தால் அல்ஹம்துலில்லாஹ் கசா இன்னொரு சந்தோஷத்தை நிம்மதியாக அமல் செய்வதற்குண்டான வாய்ப்பை பலஸ்தீன் பெறும். எத்தனை பேருடைய கண்ணீர், எத்தனை பேருடைய ஆதங்கம், எத்தனை பேருடைய துவா, எத்தனை நேரம் ஹரமனுடைய மக்காவில், காபாவில், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாவில் எத்தனை பேருடைய கண்ணீர்.
யாருடைய கண்ணீரோ அந்த மக்களுக்கு விமோச்சனத்தை கொடுப்பதற்குண்டான நல்ல வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நல்ல நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நீங்களும் நானும் இப்படி துஆ செய்வோம். யா அல்லாஹ், கசாவில் பற்றி இருக்கிற நரக நெருப்பும் கசாவில் பற்றி இருக்கிற போர் நெருப்பும் அணையட்டும், அமெரிக்காவை சூழ்ந்திருக்கிற தீ காட்டு தீயும் அணையட்டும், உலகம் சுபிட்சம் பெறட்டும், சந்தோஷம் பெறட்டும், மக்கள் நிம்மதியான வாழ்வை பெறட்டும். உன்னையும் உன் ஹபீபையும் ஏற்றுக்கொள்கிற மக்களாக நிச்சயம் ஒரு நாள் நீ அவர்களை மாற்றக்கூடும், மாற்றுவாய் என்கிற நம்பிக்கை எமக்குண்டு என்று அல்லாஹ்விடத்தில் இரு கரம் ஏந்தி தொடர்ந்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் இன்ஷா அல்லாஹ். நிச்சயம் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா உலகை சூழ்ந்திருக்கிற எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்து இஸ்லாமியர்களை மட்டுமின்றி உலக மக்கள் அனைவர்களையும் காக்கட்டும். அதற்கு இவ்வருடத்தை இம்மாதத்தை அல்லாஹ் காரணமாக்கட்டும். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.